லாயரே உங்க நளினி சிதம்பரம் தானே. சுப்ரீம் கோர்ட் வாசல்ல தானே அவங்க பேசினாங்க. சோ இது கேள்வி வந்து காங்கிரஸ்காரங்க பார்த்துட்டு திமுக நேரா காங்கிரஸ் பார்த்து தான் கேட்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க கேள்வி கேட்கணும். நீ தான் பண்ண, நீ தான் பண்ண, அவங்க தான் தலை பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கணும். யார் கொண்டு வந்தாங்கன்னா
சார், அப்ப நீங்க
இல்லை, இப்போ அதுதான், இப்போ அவங்க அதுக்கான சலுகை தான் கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
விருப்பப்பட்ட மாநிலங்களுக்கு நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு சொல்லி.
விருப்பப்பட்ட மாநிலங்களை எப்படி மாத்த முடியும் நீங்க? அப்ப சுப்ரீம் கோர்ட் தானே போகணும். நீங்க சுப்ரீம் கோர்ட்ல தானே முதல்ல போகணும். மக்களை ஏமாத்துறதுக்கு மக்களை வந்து எப்பவுமே வந்து மக்கள் வந்து தேர்தல் நேரத்துல எது சொன்னாலும் நம்பிடுவாங்கிறதுன்னு இருக்கக்கூடாது.
ஸோ இந்த அறிக்கை வந்து தேசிய அளவில் வந்து இந்த கல்விக் கொள்கையில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். ஒரு மாநிலத்துல நீட் இருக்கும், இன்னொரு மாநிலத்துல நீட் இருக்காது.
குழப்பத்தை உண்டாக்குறதுக்கான வழி தானே இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த 65 வருடங்களாக காங்கிரஸ் என்ன பண்ணாங்க? மக்களை திசை திருப்புறதுக்காக, தான் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாடு எப்படி வேணாலும் போகட்டும் அப்படிதானே பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க நல்லா இருந்த போதும், எங்களுடைய குடும்ப அரசியல் நல்லா இருந்தாதான் போதும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதானே மக்கள் வந்து நல்ல தெளிவாக நாடு முன்னேறணும், நாங்க முன்னேறணும், எதிர்காலம். ஏன்னா பிரதமர் Modi அவர்கள் பார்க்கும்போது அடுத்த 5 வருடத்துக்கு நம்ம இந்தியா தேசம் எப்படி இருக்க போகுது நான் பார்க்கல. 2047ல ஒரு 100 இயர்ஸ் ஆஃப் ஃப்ரீடம், 100 வருடங்கள் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச 100 வருடத்துல இந்தியா எந்த ஸ்தானத்துல இருக்கும், எந்த வளர்ச்சியில இருக்கும் அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்காரு. அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷன் இருக்குல்ல, ஒரு பார்வை இருக்குல்ல, நம்ம நாடு எப்படி இருக்கணும், அந்த லாங் டிஸ்டன்ஸ் விஷன் இருக்கணுமே.
ஓகே,
இந்த தேர்தலில் நான் எப்படி இருப்பேன், எனக்கு எவ்வளவு சீட் வரும், அதுதான் மத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த விஷன்ல 2047 சொல்றீங்க. தென் மாநிலங்களோட வளர்ச்சி வந்து வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
அதுக்குதான் நாங்க வந்து BJP ஆட்சிக்கு வரணும் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, தென் மாநில வளர்ச்சி வட மாநிலங்களோட அதிகமா தான் இருக்கும்.
இல்லையே, எதுல இருக்கு?
நாங்க நீங்க வட மாநிலங்கள்
இல்ல எங்க இருக்கு? எந்த மாநிலம் வந்து
கல்வி பொருளாதாரத்துல வந்து தென் மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அதிகமா இருக்கு.
எங்க சொல்லுங்க, எந்த மாநிலம் சொல்லுங்க.
தென் மாநிலங்கள் நான் பொதுவா சொல்றேன்.
பொதுவாக நீங்க குறிப்பிட்டு இல்லைங்க, வட மாநிலங்கள் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க.
இல்ல, நீங்க வட மாநிலங்கள் வந்து நீங்க கம்பேர் பண்ணி சொல்றேன்.
The highest இன்னைக்கு வந்து பிசினஸ் எங்க நடக்குது உங்களுக்கு? இந்த மேக்சிமம் பிசினஸ் எங்க நடக்குது உங்களுக்கு?
சொல்லுங்க, எங்க நடக்குது?
உத்தரப்பிரதேஷ்ல நடக்குது. நீங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்கு நீங்க சொல்லுவீங்க, ஓகே.
ஓகே ஓகே.
ஆனா மேக்சிமம் பிசினஸ் உங்களுக்கு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல நடக்குது. இன்னைக்கு FDI சொல்லும் போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே மேக்சிமம் நடக்குது உங்களுக்கு. குஜராத் அண்ட் உத்தரப்பிரதேஷ் அந்த மாநிலங்கள்ல தான் நடக்குது. தமிழ்நாட்டுல நம்ம சொல்லிக்கிறதுக்கு எஸ், மாநிலம் வந்து முன்னேறணும் நாங்களும் ஆசைப்படுறோம். நானும் இந்த மாநிலத்துல சேர்ந்தவன் தான். முதலமைச்சர் எனக்கும் முதலமைச்சர் தான். நாங்க கட்சி ரீதியாக வேற வேற இடத்துல இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் எனக்கும் மாநிலம் தான், என்னுடைய முதலமைச்சர் தான். என் மாநிலம் முன்னேறணும் நான் ஆசைப்படுறேன். அப்படி ஆசைப்படும் போது பாஜக வந்தாதான் அது முன்னேற முடியும்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இது தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன திட்டங்கள் கொண்டு வருவீங்க இந்த 2047க்குள்ள? என்ன என்ன
இப்ப இந்த தேர்தல் முடிட்டோம், அது வந்து பிரதமர் சொல்வாரு.
இல்ல, எதுவுமே முன்னாடி சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்லைங்க, நாங்க வந்து வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் வந்து ஒரு முன்னேற்றம் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். தமிழகம் சொல்லும் போது ஒரு இந்தியாவோட ஒரு அங்கம் தானே.
ஆமா.
ஆமா, so overall level there has to be a growth இல்லைங்க.
இல்ல இல்ல, தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்க?